நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்க போற ஒரு மிகப்பெரிய அடிமை யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த கட்சியை தோற்றுவித்த எம்ஜிஆர் அவர்கள் தான். எதனால அவர் நம்ம அடிமைன்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக அப்படின்ற ஒரு கட்சியில வந்து அவர் பொருளாளராக இருந்திருக்காரு, கரெக்டுங்களா? ஸோ ஒரு பொருளாளராக இருக்கிறவர்கிட்ட யாரு கணக்கு கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சியில இருக்கவங்க தலைவர்கள் பிளஸ் துணை பொதுச் பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கணக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பொருளாளர் தான் கேட்பாங்க. ஏன்னா பொருளாளர் தான் பாத்தீங்கன்னா கட்சியோட கணக்கு, வரவு செலவு கணக்குகளை அவர் தான் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுதான் வந்து அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கான்செப்ட். அதுக்கு தான் பொருளாளர்ன்ற பதவியே, கரெக்டுங்களா? சோ இதுல கலைஞர் இவர்கிட்ட கணக்கு கேட்ட ஒரே காரணத்தால தான் இவர் கட்சியை விட்டு வெளில போனார். ஆனா இவர் என்ன போய் வெளில ப்ரொஜெக்ட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவில் இருக்கவங்க தேவையில்லாத வந்து இந்த கட்சியோட பணத்தை வந்து கையாடல் பண்றாங்க, அதனால அந்த கட்சியில இருந்து நான் வெளியில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சியில இருந்து வெளியில வரதா சொல்லிட்டு ஒரு புது கட்சியை வந்து அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அதுல நம்ம தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அது அவருடைய விருப்பம், கரெக்டுங்களா? ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறதும் ஆரம்பிக்காதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அவருடைய சொந்த விருப்பம். நம்ம அதை பத்தி இங்க பேச பேசுறதை விட நம்ம ஏன் அவரையும் அடிமைன்னு சொல்றோம் அப்படின்றதுதான் காரணம். அவர் கட்சியை ஸ்டார்ட் பண்றதுக்கான முக்கியமான ஒரு சில காரணங்களை மட்டும், ஒரு மூணே மூணு காரணங்கள் மட்டும் நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு இருந்த income tax case income tax case ஒன்று இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்திரா காந்தின்னு ஒருத்தவங்க காங்கிரஸ்ல இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு தான், அதாவது பேச்சுன்னு சொல்றதை விட அவங்களுக்கு பயந்து போய் தான் இவர் திமுகவை உடைச்சி திமுகவுல இருந்த பெரும்பாலான எம்எல்ஏக்கள் பிளஸ் நிறைய மாவட்ட செயலர்கள் எல்லாமே உடைச்சி இவர் கட்சிக்கு கூட்டு போனது இவர் தான், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் இந்திரா காந்திக்கு பயந்து தான் இவர் கட்சியை உடைச்சாரு. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு தெரிந்த ஒரு நடிகை ஒருத்தவங்க இருந்தாங்க, சரிங்களா? அந்த நடிகை நேம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சர்ச் பண்ணி பாருங்க புரியும். பட் அவங்க நேம் வந்து ஜெயலலிதா கண்டிப்பா கிடையாது, அவங்களுக்கு வேற இருக்கு. அவங்களுக்கு நான் சொல்றேன் அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நடிகைக்கு மேல் சபை உறுப்பினர் பதவி அவர் கேட்டிருக்காரு. அதையும் வந்து கலைஞர் தர முடியாது, அது நம்ம கட்சிக்காரங்களுக்கு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில இருக்கவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதவியை கொடுத்தாங்க. அந்த நடிகைக்கு மேல் சபை உறுப்பினர் பதவி தரல அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து திமுகல இருந்து போயிட்டு அதிமுக என்ற தனி கட்சியை ஆரம்பிச்சார், சரிங்களா? நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு எப்படி செங்கோட்டையனா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், தினகரனா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்குள்ள பேசி தீர்க்காம இங்க இருந்து கிளம்பி டெல்லிக்கு போவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் அவரும் அன்னைக்கு அந்த வேலையை பார்த்தாரு. டெல்லி பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இங்க திமுக அப்படின்ற கட்சியை வந்து பாத்தீங்கன்னா உடைச்சி அவரு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊழல் குற்றவாளி செல்வி ஜெயலலிதா தான். ஸோ அவங்க தான் வந்து இதை ரெண்டாவது அவருக்கு அப்புறம் ஆரம்பிச்சது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல ராஜீவ்காந்தி அவர் போயிட்டு சந்திச்சு கட்சியை நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், எனக்கு இது ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாமே நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு அரசியல் ரீதியா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காங்க. இதை கண்டுபிடிச்ச எம்ஜிஆர் அவர்கள் தான் என்ன பண்ணிட்டாரு, இவங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. பட் அதுக்கப்புறம் இவங்க சும்மா சொல்லக்கூடாது, ஒரு சில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு போகலை, ஈவன் தோ கடைசியாக சாப்பிட்ற வரைக்கும். பட் ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து முழு முதல் முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான். ஏன்னா இவங்க அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்போ போய் பேசினாங்க இல்லைங்களா. ஸோ பேசினதுக்கப்புறம் அங்கே சரி வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பேசி கன்வின்ஸ் பண்ணி இவங்க வந்து திரும்ப கட்சிக்குள்ள வந்துட்டாங்க. இவங்க கட்சிக்குள்ள வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கட்சியில இருக்கிற மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பார்லிமெண்ட் உறுப்பினர்களாக இருக்கட்டும், ராஜ்யசபா எம்பியா எம்பியா இருக்கட்டும், சட்டமன்ற ஐ மீன் மந்திரிகளா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க. வந்தா அப்படின்னா இவங்க காலில் விழணும், காலில் விழுந்தாதான் உங்களுக்கு பதவி இருக்கும், இல்லைன்னா பதவி இருக்காது. ஸோ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க ஹெலிகாப்டர்ல போனா கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கீழே படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இன்னை வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. அவங்க கார்ல போனா கூட கார் டயர் கீழே வந்து கையை நீட்டிட்டு கும்பலா விழுந்த ஒரு கோஷ்டி தான் இந்த கோஷ்டி. ஸோ இந்த இவங்க எல்லாருமே அடிமையா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான். அவங்க தான் முக்கியமான அந்த ஒரு கட்சி கட்சியில் இருக்க தொண்டர்கள் ஓகே விட்டுருங்க பரவாயில்ல, ஏன்னா அவங்க நிறைய பேர் விழுறாங்க, ஓகே அவங்க கொடுத்து ஓரமா வச்சிடலாம். எம்எல்ஏல இருந்து அமைச்சர்ல இருந்து எம்பில இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலை பார்த்தா கீழே விழுந்துருவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி அப்படின்னா சுயமரியாதை சொல்லிக் கொடுக்கணும், கொள்கையை சொல்லிக் கொடுக்கணும். இது எல்லாமே விட்டுட்டு தனி மனித வளர்ச்சியை மட்டுமே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த கட்சியில் இருக்க தலைவர்களுக்கோ தொண்டர்களுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால தான் அந்த கட்சியில் இருக்கவங்க எல்லாமே ஒரு அடிமையாவே இருக்கிறாங்க. நீங்க இது மட்டும் கிடையாது, ஒரு two thousand eleven I think so two thousand sixteen two thousand sixteen வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு மதுரைக்கு வந்து ஹெலிகாப்டர்ல வந்திருப்பாங்க. அந்த டைம்ல ஓபிஎஸ்ல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா வர பார்த்து ஹெலிகாப்டர்ல மேலே பார்த்து இப்படி கையெடுத்து கொண்டு இருப்பாங்க. இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னு தெரியல. இந்த பழக்கம் இவங்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி இப்போ பொதுச் செயலாளராக இருக்காரு அப்படின்னா அட்லீஸ்ட் அவர் காலில் விழுந்தாலும் பரவாயில்ல. இப்போ யாரும் அந்த மாதிரி பண்றது கிடையாது. இவங்க பண்ண பழக்கத்தால இவங்களுக்கு மேல யாராவது ஒருத்தவங்க தேவைப்படுது, ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஃபேஸ் ஃபேஸ் வந்து தேவைப்படுது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளை செயலராக இருந்து பொதுச் செயலராக ஆயிட்டாரு. அதனால அவங்கள வந்து இந்த கட்சியில் இருக்கவங்களால வந்து ஏத்துக்க முடியல. ஸோ அதனால பெரிய ஆள் யாராவது பாக்குறாங்க. இப்போ மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஸோ இவங்களோட காலில் மட்டும் தான் நாங்கள் விழுவோம், எடப்பாடி பழனிசாமி காலில் நாங்கள் விழ மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காலை காலை தேடி இங்கேருந்து காலில் விழுறதுக்காக இங்கேருந்து கிளம்பி டெல்லிக்கு வந்து போறாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம், இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான். அடுத்து நம்ம யார் யார் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஆள், பட் நல்லவர் தான் சொல்லிக்கிறாங்க, பட் ரொம்ப நல்லவராக நல்லவர் தான் சொல்லிக்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு அது நம்பிக்கையா இல்லை. பட் நல்லவராகவே மட்டுமே இருக்கக்கூடாது, அரசியலில் கொஞ்சமாச்சும் வந்து யோசிக்கணும், யோசிச்சு வந்து நம்ம நடந்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் அரசியலில் வந்து நிலைக்க முடியும், கரெக்டுங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ். இந்த ஓபிஎஸ் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்பப்பெல்லாம் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போவாங்களோ அப்பப்பெல்லாம் இவர் முதல்வர் ஆயிடுவார். அவங்க ஜெயிலேருந்து வெளில வந்தோடனே பார்த்தீங்கன்னா இவர் ராஜினாமா பண்ணிடுவார். திரும்ப அவங்க எலெக்ஷன் நின்று இடைத்தேர்தலில் நின்று ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவாங்க. ஸோ இது மட்டுமே தான் வந்து ஒரு முழு நேர வேலையாகவே அவர் பார்த்துட்டு இருந்தார் அந்த டைம்ல, with help of Sasikala and T T V Dhinakaran அப்படி கூட சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதே சசிகலா ஆதரவோட தான் இவர் வந்து சிஎம் ஆனாரு. அந்த கட்சியில் இருந்தவங்க எல்லாமே சேர்ந்து நீங்களே வந்து சிஎம் ஆயிடுங்க அப்படின்னு சொல்ல பார்த்து இவரை மிரட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா லெட்டர் எழுதி வாங்கினதா அந்த டைம்ல இவர் சொல்லியிருந்தாரு. இப்பயும் இப்ப சொல்றது கிடையாது, அந்த டைம்ல அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த டைம்ல அவர் என்ன பண்ணாரு, அப்போவாச்சும் ஒன்றும் சொந்தமா யோசிச்சு ஒன்றும் அவங்க கிட்ட பேசி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி இவரே முதலமைச்சராக தொடர்ந்துருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ, துணை துணை முதலமைச்சர் இல்லை அப்படின்னா ஒரு நிதியமைச்சர் அந்த மாதிரி ஏதாவது பேசி அவர் வாங்கியிருந்தார் அப்படின்னா ஓகே, இது வந்து ஒரு சாமர்த்தியம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. பட் அந்த டைம்ல சம்மந்தமே இல்லாம கிளம்பி ஓடினாரு, டெல்லிக்கு ஓடினாரு. திரும்ப அங்கிருந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒருத்தவன் ஏன்னா போன ஒருத்தன் இருக்கான் குருமூர்த்தி, அவனை போய் பார்த்தாரு. அவன் என்ன சொன்னான், நீ போய் ஜெயலலிதா முன்னாடி உட்காரு, உட்காந்தா அப்படின்னா உனக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொன்னதை கேட்காம இவரும் அங்க போய் உட்காந்தாரு. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே போச்சு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்தாங்களா அப்படின்னு கேட்டா ரெண்டு பேருமே ஒன்னாவே சேர்ந்தாங்க. யார் யார், இபிஎஸும் இவரும் வந்து ஒன்னா சேர்ந்தாங்க. எப்படி ஒன்னா சேர்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி சொல்லி தான் வந்து துணை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டேன், ஒருங்கிணைப்பாளர் பதவி ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் ஃபாரம்ல கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்றாங்க. ஏன்னா இது ஒரு உட்கட்சி பிரச்சனை. உட்கட்சி பிரச்சனைக்கு நம்ம எதுக்காக டெல்லிக்கு போகணும், எதுக்காக அவங்க கிட்ட பேசணும், எதுக்காக அவங்க சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா எப்படி வந்து உங்களுடைய கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் யோசிச்சு பார்க்கறது கிடையாது. நமக்கு தேவை கால், கால் இருந்தா போதும், நம்ம காலில் போய் விழுந்துடலாம். நமக்கு காலுக்கு மேல எந்த மனிதன் நம்ம அவன் நிமிர்ந்து பார்த்தா ஒரு ஆள் மூஞ்சி தெரியும் பாத்தீங்களா, அந்த மூஞ்சில இருக்க அந்த மூஞ்சி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்றதுதான் இந்த எடுபடி, சாரி எடுபடி கிடையாது, ஓ பன்னீர்செல்வத்தோடைய தலையாய கடமையாவே இருந்துச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் மிகவும் முக்கியமானவர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், இப்போது எல்லாரோடும் எப்படி சொல்றது அன்போடு அழைக்கப்படும் முகமுடியார் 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 அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அதாவது இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் பேக் வந்து அமித்ஷா பக்கத்துக்காக டெல்லிக்கு போயிருந்தாரு. சரி போயிட்டு வர பார்த்து முகத்தை வந்து மூடிக்கிட்டு வந்தார். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால், இல்லைங்க எனக்கு வேர்த்துச்சு அதனால முகத்தை தொடச்சேன் அப்படின்றாரு. இப்போ எங்க வீட்டில் ஏசி கிடையாது, அதனால வந்து எனக்கு லைட்டாக வேர்க்கும், நான் வந்து கர்ச்சீஃப் போட்டு துடைக்கலாம், இல்லை துண்டு எடுத்து கூட துடைக்கலாம், அது என்னுடைய என்னுடைய விருப்பம், பிரச்சனை கிடையாது, கரெக்டுங்களா? இவர் வந்து தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர். இவர் யாரை பார்க்க போனாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா, கரெக்டுங்களா? அமித்ஷா யாருன்னா இந்திய நாட்டோட உள்துறை அமைச்சர். அவங்க வீட்டில் ஏசி இருக்காதா? நீங்க அவரை மீட் பண்ண தானே போனீங்க. அப்படியே டபக்கு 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 டபக்குன்னு ஒரு பத்து தடவை நீங்க காலில் உழுந்து உழுந்து எழுந்திரிச்சு அப்படின்னா எழுந்திரிச்சிங்க அப்படின்னா கூட அந்த இருபது நிமிஷத்துல கண்டிப்பா வேர்வை வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். நீங்க வேர்வை எடுத்து துடைக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது, கரெக்டுங்களா? ஸோ அதையும் மீறி நீங்க கார்ல வந்தீங்க பாத்தீங்களா, அந்த கார் வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு மாடல் அம்பாசிடரோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏசி கார் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நீங்க அதில் தான் போயிருப்பீங்க, கரெக்டுங்களா? பட் அனாவசியமா முகத்தை மூட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது நீங்க தான் சொல்லணும். கேட்டா நான் முகத்தை மூடலை, எனக்கு வந்து லைட்டாக கோல்டாக இருந்துச்சு அதனால வந்து தொடச்சேன் அப்படின்றாங்க. ஸோ கர்ச்சிஃப் எடுத்து நம்ம துடைக்கிறோம் அப்படின்னா எல்லாருமே எப்படி துடைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி கர்ச்சிஃப் இருக்கு, இப்படி பிரிச்சு இப்படி இப்படி பெருசாக கூட வச்சுக்கோங்களேன், பிரச்சனை கிடையாது. இப்படி இருக்கா அப்படின்னா இப்படி தான் துடைப்பாங்க, கரெக்டுங்களா? யாரும் இப்படி துடைக்க மாட்டாங்க.
சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட, முகத்தை துடைக்கணும் அப்படின்னா கூட இப்படி துடைச்சிட்டு இப்படி எடுத்துருவாங்க. ஒரு பத்து செகண்டுக்கு இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மூடிக்கிட்டுலாம் யாரும் காரில் வந்து போக மாட்டாங்க. ஸோ இது எந்த மாதிரியான பதில் அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இவர் பண்ண அடிமைத்தனங்கள் என்னென்ன அப்படின்றது கொஞ்சம் நல்லா பா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்களுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீட் தமிழ்நாட்டுக்குள்ளே வரவிடலை. இவர் என்ன பண்ணாரு, இங்கேருந்து வழக்கம் போல டெல்லிக்கு அனுப்பி அவங்க காலை தொட்டு கும்பிட்டு இவங்களோட அமைச்சர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. சரிங்களா, ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உதயமின் திட்டம். இதை யார் எதிர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா எதிர்த்தாங்க. திரும்ப இவங்க இங்கேருந்து டெல்லிக்கு போனாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க, எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைப்படி. சரிங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, அதே தான் ஜெயலலிதா எதிர்த்தாங்க. இவர் திரும்ப ஆள் அனுப்பி கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு வர சொல்லிட்டாரு, அவங்களும் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அடுத்தது உதயமின் திட்டம். அப்பையும் பார்த்தீங்கன்னா இதே வேலையை தான் பண்ணாரு. பண்ணிட்டு இந்த அடிமைத்தனத்தை வேலை எல்லாமே பண்ணிட்டாரு. பண்ணிட்டு தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மின் கட்டணம் உயர்வுக்கு காரணம் திமுக அப்படின்றாரு. அதுக்கு உயர்வுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சைன் பண்ண உதயமின் திட்டம். அடுத்தது நீட்டு காரணம் திமுக அப்படின்னாரு. திமுக கிடையாது, இவங்க தான் அதுக்கு காரணம், இவங்க தான் கையெழுத்து போட்டு வந்திருந்தாங்க. திமுகவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா இருக்கும் வரை நீட் வந்து வரல, கரெக்டுங்களா? பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லலாம், நீட்டுக்கு வந்து அப்போ அந்த டைமில் வந்து பில் பாஸ் பண்ண பார்த்து இணையமைச்சர் தான், ஐ மீன் திமுகவோட இணையமைச்சர் காந்தி செல்வன் தான் வந்து சைன் போட்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. அப்போவே திமுகவுக்கு, ஐ மீன் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்கிட்டு தான் திமுக அதை பாஸ் பண்ணுச்சு, கரெக்டுங்களா? பட் அதுக்கப்புறம் மாறினது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் சைன் பண்ணி கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மாறி போச்சு. அது அதுக்கு நீட் வந்ததுக்கான முக்கிய முக்கிய முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் வந்து நம்ம போட்டுக்கிட்டே போகலாம், சாதாரணமாலாம் கிடையாது, இன்னும் நிறையா இருக்குது. ஜஸ்ட் இதில் ஒரு சில விஷயம் தான் நான் சொன்னேன். கூட்டணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமித்ஷா வந்து ட்விட்டரில் அனௌன்ஸ் பண்ணார் பார்த்தீங்களா? அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் அங்கேருந்து டெல்லியில் வந்து அவங்க கட்சி ஆஃபீஸ் கட்டியிருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு மூணு கார் மாறி போனாங்க. மூணு கார் மாறி போயிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தாங்க. இவர் வெளில வந்தோடனே பார்த்தீங்கன்னா அங்கே நியூஸ் போட்டாங்க, என்டிஏ கூட்டணி தி அதிமுக அதிமுக கூட்டணி என்டிஏவில் சேர்கிறது, என்டிஏவின் தலைவர் தமிழ்நாட்டின் தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பார் அப்படின்னு சொல்லி அமித்ஷா போட்டார். சரி, வந்ததுக்கப்புறம் ஒத்துப்பாருன்னு கேட்டால் அப்பயும் ஒத்துக்கல, இல்லைங்க அவர் போட்டார், எங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னாரு. அடுத்த நாள் பார்த்தா அமித்ஷா இங்கே வராரு, எடப்பாடி பழனிசாமி டபாக்குன்னு காலில் விழுந்துட்டு நான் கூட்டணியில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக உட்காந்துருந்தாரு. அவர் எதுவுமே பேசலை, அடிமை மாதிரி தான் ஓரமாக உட்காந்துட்டு இருந்தார். அமித்ஷா வந்து கூட்டணி அறிவிச்சுட்டு அவர் ஒன்று போயிட்டே இருந்துட்டார். இவர் எதுவும் பேசவே இல்லை, இவரும் கிளம்பி வந்துட்டார். சரிங்களா? இதுதான் எடப்பாடியோட அடிமைத்தனம். அடுத்தது செங்கோட்டையன். பார்த்தா ரொம்ப நல்ல ஒரு மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்க தெரியல. உன் கட்சிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா தொண்டர்களை கூப்பிட்டு உன்னுடைய மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு எடப்பாடி கிட்ட பிரச்சனை இருக்கா அப்படின்னா ஒன்று அவரை பேசி கன்வின்ஸ் பண்ணணும், கன்வின்ஸ் பண்ணி உங்களோட வழிக்கு கொண்டு வரணும். இல்லை அப்படின்னா நீங்கள் அவரோட வழிக்கு போயிடணும். இல்லை அப்படின்னா கட்சியில் இருக்க தொண்டர்களை வச்சு நீங்கள் பேசி கன்வின்ஸ், ஐ மீன் போராட்டமோ ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் அதை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். பட் உங்கள் கட்சிக்கு சம்மந்தமே இல்லாத நிர்மலா சீதாராமன் போய் காலில் விழுறீங்க, அப்புறம் யார் அமித்ஷா காலில் விழுறீங்க, மோடி காலில் விழுறீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கேயாவது கால், அதாவது இந்த டேபிளுக்கு கீழே கால் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பார்த்தா கூட கீழே விழுவாங்க போல் இவங்க. யார் செங்கோட்டையன். உங்கள் கட்சியில் பிரச்சனையா இருக்குன்னா, கட்சினா பிரச்சனை இருக்குன்னா, ஒரு குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா ஆயிரம் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? பட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் கட்சியில் பிரச்சனை பண்ணால் உங்கள் கட்சியில் இருக்க தலைவர்கள்கிட்ட பேசி தான் அதை நீங்கள் சால்வ் பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்பி டெல்லிக்கு போகிறீங்க. எதுக்கிட்ட ராமர் கோயிலுக்கு போனோம்? ஏன் தமிழ்நாட்டில் ராமர் கோயிலே இல்லையா? ஏன் இங்கே ராமர் கும்பிட்டா இங்கே வந்து ஒத்துக்க மாட்டாரா? இல்லை இங்கே வந்து ஒரு அருள் புரிய மாட்டாரா? சரி, இப்போ அங்கே போய் வந்தீங்க, அருள் புரிஞ்சிட்டாரா? அங்கே போய் வந்து அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா எடப்பாடி தூக்கி உங்களுக்கு தூக்கி ஓரம் வச்சிட்டாரு. இப்போ யார் யார் வந்தால் யாரும் வரவும் போகிறது கிடையாது, கரெக்டாக? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்தமாக முயற்சி செஞ்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு நீங்கள் நினைக்கிறது அட்லீஸ்ட் நடக்கிறதுக்காக சான்சஸ் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடிமை மாதிரி கிளம்பி இங்கேருந்து டெல்லிக்கு போகிறீங்க. டெல்லிக்கு போயிட்டு உங்களுடைய அடிமைத்தனத்தை நீங்கள் காமிச்சிட்டு வரீங்க, சரியா? ஸோ இன்னும் நிறைய அடிமைகள் இருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு அடிமையாக நம்ம சொல்லுவோம். Thanks.